நீங்க கூப்பிடுறது எப்படி தெரியுமா இருக்கணும்? நீங்க கூப்பிடுறது ஆண்டவர் அப்படியே உருக்குற மாதிரி கூப்பிடணும். நீங்க எப்போ வருவீரோ அப்படி இல்ல. காட் கொடு தம்பி. எப்போ வருவீரோ, புரியுதா நான் சொல்றது? உங்க வீட்டுக்கு யாராவது சாப்பிட வந்தீங்கன்னா ஒரு ஆக்சென்ட் இருக்கும். எப்படின்னா மூணே வார்த்தை தான், வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, இந்த மூணு வார்த்தை. இப்ப நானே உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், வாங்க உட்காருங்க இப்படி சொன்னா சாப்பிடுவீங்களா? எந்திரிச்சே ஓடிடும். அதே இதே பாருங்க, வாங்க உட்காருங்க, சாப்பிடுறீங்களா அப்படி கேட்டு பாருங்களேன், எவ்வளவு ஆசையா இருக்கும். நீங்க எப்போ வருவீரோ அப்படி இல்ல, எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ. அதுதான் அதுதான். என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். வாசிராசா, எப்போ வருவீரோ இயேசுவே, எப்போ வருவீரோ, என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். சொல்லுங்க, எப்போ வருவீரோ இயேசுவே, எப்போ வருவீரோ, என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். ஏசையா, ஏசையா, எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா. சொல்லுப்பா. ஏசையா,
ஏசையா, எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.
வாங்கப்பா, எப்போ வருவீரோ,
எப்போ வருவீரோ இயேசுவே, எப்போ வருவீரோ, என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன்.
சொல்லு சொல்லு.
எப்போ வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ, என் இதய கதவை திறந்து காத்து
ஆமா, Thank you daddy. ஆசையா ஏசையாவே, ஏசையா,
ஏசையா, எப்போ வருவீரோ
என்று சொல்லுங்கய்யா.
ஏசையா, ஏசையா, எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.
வாங்கய்யா, ஆமாயா, எத்தனையோ வாட்டி அம்மா நீங்க உங்க வாழ்க்கையில காலையில, மதியானம், சாயந்தரம், ராத்திரில கத்திரிப்பீங்க, ஆண்டவரே எப்போ வருவீங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஆண்டவர் உங்க வீட்டுக்குள்ள வரப்போகிறார். பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள ஒருவரால் கடந்து வர முடியும்னு சொன்னா அது நீங்களும் நான் ஆராதிக்கிற என் செல்ல ஏசப்பா தான். அவர் ஆசையா வாங்கப்பான்னு சொல்லி வரவேற்று, ஆமா, Thank you daddy, thank you daddy. காலையிலே, காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, நடு ஜாமத்திலே, உண்மைதான் உண்மைதான். காலையிலே,
மதியானத்திலே,
மதியானத்திலே, நான் மறுபடி மறுபடி காலையிலே, காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, நடு ஜாமத்திலே, ஏ ராஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, ராஜா
பள்ளத்தாக்கின் லீலியே,
சூப்பர். என்ன வாழ வைக்க வந்து வீடு சென்றதே, என்ன வாழ வைக்க வந்து வீடு சென்றதே. ஏசையா, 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 எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா. சொல்லுப்பா. ஏசையா, அப்படிதான் அப்படிதான். ஏசையா, எப்ப வருவீரோ, எப்ப வருவீரோ, எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ? என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். எப்ப வாங்கப்பா, ஆசையா கூப்பிடு ஏசையா, ஆசையா.
வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ?
ஆமா, என் இதய Thank you, Dad.
கதவை திறந்து காத்து
ஏசையா, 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 எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.
இயேசையா, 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 எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.
கூப்பிடு கூப்பிடு ஆசையா. Thank you, Daddy. உன்னை தாயின் கருவில தோன்றும் முன்பதே பெயர் சொல்லி அழைத்த தேவன் உனக்காக கடந்து வர யாருமே இல்லாம இந்த உலகத்துல இருக்கலாம். யார வேணாலும் நீங்க போய் கூப்பிட்டுருக்கலாம். நீங்க வாங்க ஐயா, நீங்க எனக்கு உதவிக்கு வாங்க, பாஸ்டர் நீங்க எனக்கு உதவி வாங்க, நண்பர்களை பார்த்து நீ எனக்கு உதவிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாம். கடைசியில யாருமே உனக்கு வராம இருந்திருக்கலாங்கல்ல. ஆனா இன்னைக்கு என் ஏசப்பா உனக்கு கடந்து வர போகிறார் ஐயா. அம்மா, ஏசப்பா வர போகிறார். நீ கேட்கிற பத்தி எப்பப்பா வருவீங்கன்னு கேட்ட உன் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு இன்னைக்கு நான் வர மகனே மகளே நான் வரேன்னு சொல்லி பிரியமே பிரியமே
மணவாளனே,
உம் வருகைக்காய் எதிர்பார்க்கிறேன்.
பிரியமே,
உன்னை மணவாளனாய் மணவாட்டியாய் அழைக்கிறார்.
உம் வருகைக்காய்
எதிர்பார்க்கிறேன்.
என் நேசமே, என் இன்பமே,
என் இன்பமே, என் தஞ்சமே, என் உயிரே, என் தஞ்சமே.
என் உயிரே,
ஆமா, ஏசையா,
ஏசையா, ஏசையா,
ஏசையா, எப்போதான் வருவீரோ என்று சொல்லுங்கய்யா. ஏசையா, ஆசையா, ஏசையாவை கூப்பிடுங்கய்யா.
ஏசையா, எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.
எப்போதான் வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ?
என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன்.
எப்ப
வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ?
வராரு வராரு, இன்னைக்கு வராருமா.
இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன்.
ஏசையாவே, ஏசையா, ஏசையா,
ஏசையா, ஏசையா,
எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா. கேளு கேளு,
ஏசையா, ஏசையா, எப்ப வருவீரோ
ஆசையா கேளு, ஆசையா கூப்பிடு. ஆமா என்று முதல் சரணம், முதல் சரணம்.
காலையிலே, காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, நடு ஜாமத்திலே.
நல்லா இருக்குல்ல?
காலையிலே, மதியானத்திலே, இரவிலே, நடு ஜாமத்திலே, ஏ ராஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, ஆமா, என்ன வாழ வைக்க வந்து வீடு தென்றலே, என்ன வாழ வைக்க
வராரு வராரு.
ஏசையா, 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 எப்ப வருவீரோ
என்று எனக்கு சொல்லுங்கய்யா.
ஏசையா,
எங்க வீட்டுக்கு வாங்கப்பா, என்னோட சபைக்கு வாங்கப்பா, என் உள்ளத்துக்குள்ள வாங்கப்பா.
எப்ப வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.
எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ?
என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன். எப்ப வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ?
நல்லா கையத்தட்டு, நல்லா பாடு. ஆமா,
என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன்.
ஆசையா அப்பாவை பார்த்து ஏசையா, ஏசையா,
ஏசையா,
எப்ப வருவீரோ என்று சொல்லுங்க ஏசையா.
ஏசையா, ஏசையா, எப்ப வருவீரோ
Oh, come Daddy, come Father, come Holy Spirit. என்று சொல்லுங்க ஏசையா, ஏசையா, ஏசையா,
ஏசையா,
எப்போ வருவீரோ என்று சொல்லுங்க. எப்போ வருவீரோ, எப்போ வருவீரோ இயேசுவே, எப்போ வருவீரோ?
என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன்.
எப்போ
வருவீரோ இயேசுவே, எப்ப வருவீரோ?
வாங்கப்பா, இப்படி பிள்ளை ஆசீர்வதிக்க சீக்கிரம் வாங்க.
என் இதய கதவை திறந்து நான் காத்து நிற்கிறேன்.
ஏசையா, ஏசையா,
ஏசையா, ஏசையா,
எப்போ வருவீரோ என்று சொல்லுங்க ஏசையா, Thank you, Father.
ஏசையா, இயேசையா.
வாங்கப்பா, எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா, எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா, எப்போ வருவீரோ என்று சொல்லுங்கய்யா.